சிறிய கிராமம் கூத்தங்குளம். அங்கு ஒரு பழைய ஆலயம் இருந்தது. அந்த ஆலயத்தில் காலை நான்கு மணி என்றால் ஒரு விசித்திரமான சத்தம் கேட்கும். மனித குரல் அல்ல, பைத்தியக்காரன் சத்தம் போல. கிராமத்தார் அனைவரும் இதை ஒரு பைத்தியக்காரன் பாட்டாக நினைத்தனர். ஆனால் சத்தம் ஒவ்வொரு நாளும் ஒரே நேரத்தில், ஒரே கோலத்தில், ஒரே இடத்தில் வந்தது. ஒரு நாள் தூக்கமின்றி விழித்திருந்த சந்தோஷ் என்பவன் அந்த ஆலயத்திற்கு நான்கு மணிக்கு சென்றான். அவன் சென்று பார்த்தபோது காலையில் நீராடிக் கொண்டு வந்த ஓர் மூதாட்டி சத்தமாக சொன்னாள், நான் தான் ஆடிக்கிறேனே, உன் வீட்டில் இருக்கிற பிரச்சனை தீரும். அவன் பயந்து போனான். ஆனால் அடுத்த நாள் காலை அவன் வீட்டு பிரச்சனைகள் தீர்ந்திருந்தது. குழந்தை குணமாகியிருந்தது. பின்னர் அந்த மூதாட்டி யார் என்று கேட்டு தெரிந்தபோது அந்த ஆலயத்தில் பூசை செய்து வந்த பழைய பூசாரியின் அம்மா, ஏற்கனவே இறந்து விட்டவர். அவரது ஆன்மா கோவிலுக்கு முன்பு பக்தர்களின் பிரச்சனைகளை தீர்த்து வைக்க வந்தது என்று கிராம மக்கள் நம்பத் தொடங்கினார்கள்.